நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். டுவெண்ட்டி ஃபோர் News Tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தோப்புக்கான டிரஸ்ஸர் தோட்டம் தெரு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலய திருக்குட நன்னீராட்டு பெருவிழா துவக்கம். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள ஆற்காடு தோப்புக்கான டிரஸ்ஸர் தோட்ட தெருவில் அமைந்திருக்கும் ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தின் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா கடந்த நவம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஒன்பது மணிக்கு குரு விநாயகர் பூஜையுடன் துவங்கியது. இவ்விழா தொடர்ந்து நவம்பர் முப்பதாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்த திருவிழா ஏற்பாடுகளை விழா குழுவின் தலைவர்கள் ஏ.கே. நடராஜன், என். பாலசுந்தரம், உதவி தலைவர்கள் ஏ.கே. ராஜா, கு. சரவணன், கு. சீனிவாசன் ஆகியோரும், செயலாளர்கள் என். தனுசு, ஏ.என். செல்வம் ஆகியோரின் மேற்பார்வையிலும் சிறப்பாக செய்யப்பட்டுள்ளன. இவர்களுக்கு உதவியாக உதவி செயலாளர் பி. வரதராஜன், பாமக ஆற்காடு நகர செயலாளர் மார்க்கெட் சி. பாஸ்கரன், எம். மகாலிங்கம், வி.பிரபாகரன், துணை பொருளாளர்கள் கோட்டீஸ்வரன், ஆர். லோகநாதன், பி. ஜெகன், ஏ.கே. அருண், எம். செல்வம், எஸ்.பழனி, ஜி.பிரபு, உதவி பொருளாளர்கள் எஸ்.மோகன், ஜி.ராமச்சந்திரன், ஏ.ஆர்.பன்னீர்செல்வம், ஜே. தாமோதரன், கே. செல்வராஜ் உள்ளிட்டோரும் முன்னின்று பணியாற்றி வருகின்றனர். விழாவின் இரண்டாம் நாளான நவம்பர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நேற்று காலை ஏழு முப்பது மணிக்கு கோபுர கலசம் ஸ்தாபிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாலை ஆறு மணிக்கு சிறப்பான திருவீதி ஊர்வலம் நடைபெற்றது. ஆற்காடு பைபாஸ் சாலை பாலாற்றங்கரையில் இருந்து புறப்பட்ட ஊர்வலத்தில் பத்துக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் அம்மனின் திருவுருவ படத்தி திருவுருவத்திற்கு அலங்காரமிட்டு மேளதாள வாத்தியங்கள் மற்றும் நடனத்துடன் ஆடி வந்தனர். மேலும் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் தீர்த்தம் மற்றும் முளைப்பாரி சுமந்தவாறு ஊர்வலமாக வந்து ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் உள்ள அம்மன் திருவுருவ சிலைக்கு சமர்ப்பித்து வழிபட்டனர். வழிபாடுகளை தொடர்ந்து பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.